ஆற்காடு அருகே கொக்கி போட்டு நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள ஆயிலம் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்தாளம்மன் ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக காலையில் முத்தாளம்மன் பொன்னியம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் சுமார் முன்னூற்றி எட்டு பால்குடம் தலைமேல் சுமந்து கோவில் வந்தடைந்ததும் சுவாமிக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஊர் நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் கால்நடைகளை நோய் நொடியின்றி வாழவும் தங்களது விவசாய நிலத்தில் விளைந்த தானியங்களை கொண்டு பொங்கல் வைத்து அம்மனுக்கு படையலிட்டு வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு காப்பு கட்டி விரதம் இருந்து மாலை போட்ட பக்தர்கள் அலகு குத்தியும் எலும்பிச்சை பழம் குத்தி கொண்டும் பல்வேறு வாகங்கள் கொக்கி போட்டு இழுத்து வந்தனர். அப்போது சிலம்பாட்டம், புலியாட்டம், கொக்களியாட்டம் என பலவித ஆட்டங்களுடன் ஊர்வலம் வந்தனர். இத்திருவிழாவில் ஆயிலம் சுற்றியுள்ள கிராமங்களான அருங்குன்றம், கீழ்ப்பாக்கம், ராமாபுரம், கத்தியவாடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
மாலை அணிவிக்கின்றார். கோவிந்தா, கோவிந்தா.